கடற்கரை ஓரமாக வாழக்கூடிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு வரப்பிரசாதம் சொல்ல போனால் அந்த சிப்பி. இந்த சிப்பி வந்து எப்படி பிடிக்கிறோன்னு பாருங்கள். ஆழ்கடலில் கிடைக்கக்கூடிய இந்த ஆயிஸ்டர்னு சொல்லுவாங்க. அந்த ஆயிஸ்டருக்கு நிகரான சத்து பார்த்தீங்கன்னா இந்த சிப்பியில் கிடைக்குது. அப்படி என்னதான் இதில் சத்து இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இது ஆண் பெண் இருவருக்கும் ரொம்ப நல்லது. இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு வந்து உயிரணுக்களை கூட்டக்கூடிய ஒரு மிகச்சிறந்த வல்லமை உள்ள ஒரு உணவுன்னு சொல்லப்போனால் சிப்பி தான். கடற்கரை ஓரங்களில் அலை அடிக்கக்கூடிய இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மண்ணை தோண்டி பார்த்தா நிறைய கிடைக்கும் நமக்கு சிப்பி. நம்ம பாருங்க, நான் கிளச்சி காட்டுறேன் பாருங்க. அந்த தண்ணி வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய சிப்பி நிற்கிது பாருங்க மேலே. அரிப்பை வச்சு நீங்கள் சளிச்சு அள்ளினீங்கன்னா நிறைய கிடைக்கும் உங்களுக்கு சிப்பி. சிப்பியோட சதை பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. இது அவிச்செடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 சின்னதாக தெரியும். அதை நம்ம என்ன செய்வோம், அதில் புட்டு செய்வோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முட்டை போட்டு ஃப்ரை பண்ணுவோம். அப்புறம் பெரட்டலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா வடை செய்யலாம். அந்த மாதிரி நிறைய செய்யலாம் நம்ம. இந்த சிப்பி பார்த்தோன்னா எல்லா நேரமும் கிடைக்காது நமக்கு. இது வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரின்னு சொல்லிட்டு ஒரு 5 மாதம் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் நம்ம. இந்த உணவு மட்டும் கிடைச்சா கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க நீங்கள். இது வந்து 100% பார்த்தீங்கன்னா குழந்தை பையன் கிடைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த உணவு இது. மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள்.